எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக சீனாலேருந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஹெச்எம்பிவி வைரல் இன்ஃபெக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹெச்எம்பிவி அப்படின்னா என்னன்னா ஹியூமன் மெட்டோ நிமோ வைரஸ் அப்படிங்கிறது. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிளைமேட்டும் மாறும்போதும் கம்பல்சரி அங்கே ஒரு வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு வெயில் காலத்துலேருந்து மழைக்காலமும் இல்லை மழை காலத்துலேருந்து வெயில் காலமும் வரும்போது, ஸோ இந்த மாதிரி தட்பவெப்ப நிலைகள் மாறும்போது வரக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமன். இப்போ ரீசெண்டாக நமக்கு லாஸ்ட் டூ மந்த்ஸாகவே வைரல் இன்ஃபெக்ஷனுங்கிறது ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருந்தது. இதில் இப்போ ஒரு சில சிம்டம்ஸ் வித்தியாசப்படும் போது என்னவா இருக்கும்னு நம்ம யோசிக்கும் போது ஒரு இப்போ ஹெச்எம்பி வைரல் இன்ஃபெக்ஷன் சஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதை பற்றி உங்களுக்கு அவேர்னஸ் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை பற்றி நம்ம போடுறோம். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் இப்போ இந்த வைரஸ்ன்னு இல்லை, எந்த ஒரு வைரஸாக இருந்தாலும் இனிஷியலாக நமக்கு என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே நல்ல ஒரு பாடி பெயின், ரொம்ப டயர்னஸ், ஹெட் ஏக், இதுதான் நமக்கு தெரியும். ஸோ இதில் மெயின் சிம்டமே டயர்னஸ் மட்டும்தான். ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஃபீவர் இருக்கும். ஒரு ஃபீவர் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் கூட ஜாஸ்தியாக கூட இருக்குது. ஒரு சிலருக்கு ஃபீவர் ஃபர்ஸ்ட் டே கூட செட்டில் ஆனாலும் ஆயிடுது. ஸோ இது நார்மலாக வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வரக்கூடிய அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் மாதிரி தான் காட்டுது. அதாவது ஒரு மூக்கடைப்பாவோ, தும்மலாவோ, இருமலாவோ, தொண்டை வலியாவோ, அந்த மாதிரி தலைபாரமாவோ, அந்த மாதிரி மேல் புறத்தில் இருக்கக்கூடிய சுவாச கோளாறுகளை தான் காட்டுது. இதில் நிமோ வைரஸ்ன்னு நம்ம இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, செகண்டரியாக ஒரு சிலர் கவனிக்காம போகிறப்ப ஒரு சிலவங்களுக்கு லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷனாக மாறிடுது. அதாவது கீழ் சுவாச பிரச்சனையாக மாறிடுது. தொத்து கிருமிகளை உள்ள உருவாக்கி அதை நுரையீரலை வீங்க வச்சு நிமோனியா மாதிரி கண்டிஷன்ஸை உருவாக்கிடுது. அவங்களுக்கு தான் இதில் எக்ஸ்ட்ரா அவேர்னஸ் அலர்ட்னஸ் நமக்கு தேவைப்படும். மற்றபடிக்கு மோஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இப்போ நம்ம சொல்லக்கூடிய பேட்டர்ன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி கம்ப்ளைண்ட்ஸ் கீழேயே நீங்கள் ரெக்கவர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. வைரஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ப்ரோட்டோகால் தான். அது இந்த வைரஸ் அந்த வைரஸ்ன்னு இல்லை. நமக்கு வந்திருக்கிற வைரல் இன்ஃபெக்ஷன் தான் உங்களுக்கு தெரியுதா? ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மெயினாக பெட் ரெஸ்ட் தான். அதுதான் main. First one or two days compulsory bed rest எடுத்துருங்க. செகண்ட் திங் ரொம்ப முக்கியம் என்னன்னா பாடியோட ஹைட்ரேஷனை, நீர்ச்சத்தை இம்ப்ரூவ் பண்ணுறது. One hour one juice, liquid juice எல்லாம் கூட எடுத்துக்கலாம். ஐஸ் இல்லாமல் ஏதோ ஒரு லிக்விடை உள்ள நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். ஸோ இதுதான் மெயின் ப்ரோட்டோகால்ஸ். எந்த வைரஸாக இருந்தாலும் ரெஸ்ட் ப்ளஸ் வாட்டர் மேனேஜ்மெண்ட், கரெக்டாக ஓரல் ஹைட்ரேஷன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு சிலருக்கு ஓரல் ஹைட்ரேஷன்ஸ் எடுத்தும் ரெஸ்பான்ஸ் இல்லாத பட்சத்தில் ஐவி ஃப்ளூயிட்ஸாக கொடுப்போம், நல்ல ரெஸ்பான்ஸ் வரும். ஸோ இது ரெண்டு தான் ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ். மற்றபடி நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் எல்லாமே சின்ன சப்போர்ட்டிவ் மெஷர்ஸ் தான். இப்போ ரீசெண்ட் டேஸில் நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்கணும் உங்களுக்கு தெரியும், ஃபீவர் வந்தவங்களுக்கு கரெக்டாக டேப்லெட் போட்டால் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் மட்டும்தான் நல்லா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. திரும்ப அகைன் அதே ஹெட் ஏக், அதே பாடி பெயின், டயர்னஸ். என்ன அர்த்தம் அப்படின்னா வைரல் ஃபீவரை பொறுத்த வரைக்கும் மெடிசன் சப்போர்ட்டிவ் மட்டும்தான். Main thing body hydration improve பண்ணுறது தான் பேஷண்ட்டுக்கு திரும்ப திரும்ப நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். அவங்க அந்த வாட்டரை பேலன்ஸ் பண்ணுறதுல மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அது அப்படியே செகண்டரி செகண்டரி ப்ராப்ளம்ஸ் அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ நார்மலாக ரெஸ்பிரேட்டரி கம்ப்ளைண்ட்ஸோட நமக்கு வரும்போது இப்போ தொண்டை வலியோட இருக்கீங்க அப்படின்னா ஜென்ரலாக கார்க்லிங் மாதிரி பண்ணிக்கலாம். சுடுதண்ணியில் உப்பும் கொஞ்சம் மஞ்சளும் போட்டுக்கோங்க, ஒரு ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டி தான். ஸோ அது உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பண்ணும். அதே மாதிரி இம்யூன் பூஸ்டர்ஸ் தான் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். முட்டை வெள்ளைக்கரு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சீரகம், தனியா, துளசி, அந்த மாதிரி இஞ்சி தேனுகள், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்கள் உணவு மூலமாகவும் நோய் எதிர்ப்பு சக்திகளை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தொண்டையை வந்து அப்பப்போ நினச்சிக்கிட்டே இருக்கணும். அது மெயினான திங். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காஃப் நிற்காம வந்துகிட்டே இருக்கும். இருமல் மட்டும்தான் கம்ப்ளைண்ட்ஸாக சொல்லுவாங்க, வேறு கம்ப்ளைண்ட் சொல்ல மாட்டாங்க. அப்போ இருமல் அதிகமாக இருக்கிறவங்க த்ரோட் அந்த ட்ரைனஸ் ஆகாமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து நார்மலாக அப்பர் ரெஸ்பிரேட்டரி கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாமல் ஒரு சிலருக்கு லோயர், இப்போ ஒருவேளை நீங்கள் வீட்டில் உங்களுக்கு அந்த நோயாளியை நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு ப்ரீத்திங் பேட்டர்னில் வித்தியாசம் தெரியுது, அதிகமாக மூச்சு விடுறாங்க, இல்லை மூச்சோட சிரமப்படுறாங்க, இல்லை மூச்சு விடும்போது ஒரு சின்ன விசிலிங் சவுண்ட் மாதிரி கேட்குது அப்படின்னா அவங்க கம்பல்சரியாக பக்கத்தில் டாக்டரை பார்த்து செஸ்ட் ஆஸ்கல்டேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ஒரு சிலருக்கு வீசிங் ஹிஸ்ட்ரி இல்லாதவங்களுக்கும் வீசிங் மாதிரி வருது, பெரிய மார்ச்சளி மாதிரி வர்ற மாதிரி தெரியல, வீசிங் ஹிஸ்ட்ரி மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட்டிவ் தேவை. ஒருவேளை ரெஸ்பிரேட்டரி ரொம்ப டிஸ்ட்ரெஸ்ஸாக போகும்போது ஒருவேளை ஆக்சிஜனோ இல்லை நெபுலைசரோ தேவைப்படலாம். மோஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்த வரைக்கும் அந்த அளவில் போகலை. ரெஸ்பிரேட்டரி அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியலாகவே சொன்ன ஒரு சில ப்ரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணுறது மூலமாக அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகாத மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. உங்க நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு இந்த இதை சொல்லிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் திங் என்ன சொன்னேன், அதை நம்ம கம்பல்சரியாக பெட் ரெஸ்ட் கம்பல்சரி. அதே மாதிரி வாட்டரும் ஒன் ஹவர் ஒன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கணும். யூரின் கலரை அப்சர்வ் பண்ணிக்கோங்க, யூரின் ஒயிட்டாக மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி ஃபீவர் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா one nought two one nought த்ரீக்கு மேலேயே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். மெடிசன்ஸ் எடுத்தாலும் கேட்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா அவங்கள நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க எல்லாத்துக்குமே வயிறோட மந்தத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ என்னன்னா முக்கியமாக வைரல் ஃபீவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுல நீர்ச்சத்தை இம்ப்ரூவ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஈஸியாக செரிக்கிற மாதிரி உணவுகளை கம்பல்சரியாக இருக்கணும். சாப்பாடு கொஞ்சம் வேரியேஷன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னாலும் வயிறு மந்தமாயிடும், ஜுரம் ஜாஸ்தி ஆயிடும், மருந்து எதுக்குமே கேட்காது. ஸோ சாப்பாடு உணவு முறைகள்லேயே ரொம்ப கட்டுப்பாடு தேவை. வைரல் இன்ஃபெக்ஷன் போது நான்வெஜ் எடுக்காதீங்க. முக்கியமாக அந்த இன்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்ஃபான்ஸுக்குலாம் வருது, ஒன் இயர் கீழே ஜாஸ்தியாக வருது. அதே மாதிரி அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலெல்லாம் வருது. ஸோ அப்போ குழந்தைகளுக்கு பால் கொடுக்குற மாதிரி வரும் இல்லையா, அப்படி பால் கொடுக்குறதா இருந்தால் தண்ணி கலந்த பாலை கொடுங்க. அப்படி பால் கொடுக்க முடியாத உங்களால் தவிர்க்க முடியல தாராளமாக பாலை தவிர்த்துக்கணும். ஏன்னா பால் நல்லா மந்தப்படுத்துது, ம பால்னால ஒரு சிலருக்கு ஜுரம் குறையாமல் இருந்துட்டும் இருக்குது. ஸோ கொடுத்தா தண்ணி கலந்த பாலாக கொடுங்க, இல்லைன்னா பாலே சுத்தமாக தராமல் விட்டாலும் ஓகே தான். அதே மாதிரி உணவுகள்லேயே நான் சொன்ன மாதிரி கஞ்சி, இட்லி, இடியாப்பம், ரச சாதம், மோர் சாதம், any type of fruit juices அந்த மாதிரி எடுத்துகிட்டே வாங்க. கம்பல்சரியாக நான் சொன்னதை ஒன் ஆர் டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸ் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த இது கம்ப்ளீட்டாகவே செட்டில் ஆகிட்டு நீங்கள் நார்மலுக்கே வந்துடலாம். அப்படி இனிஷியலாக பண்ணக்கூடிய விஷயங்களை ஒரு சிலர் விட்டுட்டு மெடிசன்ஸ் மட்டும் நம்ம எடுக்கிறோமே நார்மலாக ஃபாலோ பண்ணிக்கலாம்னு விட்டிங்கன்னா அது தேர்ட் டே ஃபோர்த் டே போகிறப்ப செகண்டரி இன்ஃபெக்ஷன் ஆகும், யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகும், லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனாகவும் கன்வெர்ட் ஆகுது. அதை நீங்கள் பெருசாக ட்ரீட் பண்ணி ரெக்கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு கொண்டு போயிட வேண்டாம். இப்படி நம்ம வைரல் ஃபீவரை பொறுத்த வரைக்கும் நம்ம தடுப்பு முறைகள் சொன்னோம், அதே மாதிரி இம்யூன் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்னு சொன்னோம். மெயினாக ரெஸ்ட் தேவை, வாட்டர் தேவை, இது எல்லாமே சொன்னோம். அதே மாதிரி இந்த வைரல் ஃபீவரை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் மாஸ்க் போட்டுக்க பாருங்க. ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே அவேர்னஸ் கொடுங்க. குழந்தைகள்லாம் நார்மலாகவே முன்னாடி இருமிட்டே இருக்கிறாங்க, அவங்க அம்மா அப்பா பேரண்ட்ஸ் பக்கத்துலேயே இருக்கிறீங்க, அவங்களுக்கு வாய் பொத்தி இருமணுங்கிற ஒரு சின்ன விஷயம் கூட சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்படியே இருமும் போது என்னன்னா சின்ன நோய் எதிர்ப்பு சக்தி யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அவங்களுக்கெல்லாமே இந்த விஷயங்கள் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இந்த வைரஸ் இல்லை, எந்த வைரஸாக இருந்தாலும். அதனால் இருமும் போது எப்பயுமே பப்ளிக்ல வாயை பொத்திட்டு இரும சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரெஸ்பிரேட்டரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க மாஸ்க் போட்டு அடுத்தவங்க கிட்ட பேச பாருங்க. கையை அப்பப்போ வாஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நமக்கு பாதிப்பு வருதோ இல்லையோ, நம்மளால அடுத்தவங்களை பாதிப்பு வராத அளவுல கண்டிப்பாக இதுவும் நீங்கள் சேர்த்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். இப்போ நான் சொன்ன இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் கான்செப்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன். வேற ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி நான் பேசணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நான் உங்களுக்கு பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.